பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை கொண்டாடி மகிழ்ந்த காதலர் தின விழா மற்றும் காவலர் தின வீரவணக்க நாள் விழா. கோவை சௌரிபாளையம் பகுதி உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் பல்வேறு வகையான சமுதாய பணிகளை கடந்த இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக காதலர் தினவிழா மற்றும் புல்வாமா தாக்குதல் மற்றும் பல்வேறு இந்திய தேசத்தின் பாதுகாப்பு நிகழ்வுகளில் உயிரிழந்த இந்திய ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் வீரவணக்க நாள் விழா நிகழ்வு கோவை பீளமேடு காந்தி மாநகர் பகுதியில் உள்ள அரவணைக்கும் அன்பு இல்ல ஆதரவற்றோர் காப்பகத்தில் நடைபெற்றது. பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எம் கௌரிசங்கர் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் ஆதரவற்ற இல்லங்களில் உள்ள குழந்தைகள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு காதலர் தினத்தை முன்னிட்டு ரோஜா பூக்களை வழங்கி அன்பை பரிமாறி மகிழ்ந்தனர். மேலும் ஆதரவற்ற இல்லங்களில் உள்ள குழந்தைகள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு தாய் உள்ளத்தோடு அறுசுவை அன்னதான உணவை வழங்கி காதலர் தின விழாவில் அனைவரின் பசியை போக்கி மகிழ்ந்தனர். மேலும் புல்வாமா தாக்குதல் மற்றும் பல்வேறு பாதுகாப்பு பணிகளில் உயிர்நீத்த இந்திய தேசத்தின் ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக மலரஞ்சலி செலுத்தி காவலர் தினத்தை போற்றி வணங்கியது பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை. இவ்விழாவில் அரவணைக்கும் அன்பு இல்ல நிர்வாகி பிரின்ஸ், லதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காதலர் தினத்தை தனது காதலர்களுடன் தனது குடும்ப உறவுகளுடன் கொண்டாடி மகிழும் இந்த காலத்தில் ஆதரவற்ற இல்லங்களில் வாழும் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுடன் காதலர் தினத்தில் ஓர் உறவாய் இருந்து அன்பை பரிமாறி மகிழ்ந்த பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் செயல் அனைவரின் மனதையும் மகிழ்ச்சியில் மலரச் செய்தது.
அன்பு வணக்கம். கோவை சௌரிபாளையம் பகுதி உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் இன்று காவலர் தினம் மற்றும் காதலர் தினம். அதாவது காவலர் தினம் இந்த இந்திய தேசத்திற்காக, இந்திய மக்களினுடைய பாதுகாப்பிற்காக தன்னுயிரை நீத்த கோடிக்கணக்கான இராணுவ வீரர்களுக்கு, அதாவது வீர மரணமடைந்த இராணுவ வீரர் வீரர்களுக்கு, அந்த காவலர்களுக்கு ஒரு நன்றி செலுத்தும் தினம்தான் இந்த காவலர் தினம். அதுபோல காதலர் தின கொண்டாட்டம் இன்றைய இளைய சமுதாயம் ஒரு காமத்தின் பார்வையை மட்டும் அதாவது எடுத்துக்கொண்டு இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்ற காதலர் தினம் என்பது, இந்த காதலர் தினம் என்பது அன்பு சார்ந்தது. இந்த காதலர் தினத்தில் நீங்கள் இந்திய தேசத்தை காத காதலியுங்கள், இந்திய தேசத்திற்காக உயிர் நீத்துக் கொண்டிருக்கின்ற இராணுவ வீரர்களை காதலிங்கள், இராணுவ வீரராக வேண்டும் என்கின்ற லட்சியங்களை காதலியுங்கள், ஏன் உங்களுடைய தாய் தந்தையரை காதலியுங்கள், உங்களுடைய சகோதர சகோதரிக்கு இந்த காதலர் தினத்தில் அன்பு செலுத்துங்கள், உங்கள் வீட்டில் உள்ள தா தாய் தந்தையரை பேணி காத்து வருகின்ற அவர்கள் தாத்தா பாட்டிகளை நீங்கள் காதலிக்கலாம். அதுபோல உரிமைகளை இழந்து, உறவுகளை இழந்து, உயிர்களை இழந்து ஒருவேளை உணவிற்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கும் ஆதரவற்ற எங்கள் இல்லங்களில் உள்ள முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், குழந்தைகளை இந்த நாட்களில் நீங்கள் அன்பு கூர்ந்து அந்த அன்பை காதலர் தினமாக நீங்கள் கொண்டாடி மகிழலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து எப்படின்னா, காதலர் தினம் என்பது இந்த ஹாஸ்பிட்டல் எப்படி சொல்லுவாங்க, அறுவை சிகிச்சை பகுதி, அதாவது அவசர சிகிச்சை பிரிவு ஐசியூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கண்டதும் காதல் கொண்டதும் மோகம், உடனே கல்யாணம், உடனே குழந்தை, உடனே குழந்தை தூக்கி ஒரு ஆதரவு விட்ட இல்லங்களை வீசுறது, உடனே விவாகரத்து, உடனே மறுமணம், அடுத்த க கல்யாணத்துக்கு அடுத்த காம, அதாவது ஐசியூன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது பயன்படுத்திட்டு போகிற மாதிரி ஒரு காதலில் இன்றைய காலகட்டத்தில் இளைய சமுதாயத்தை சொல்லிக் கொள்வதெல்லாம் நீங்கள் அதாவது வந்து இன்றைக்கு ஆயிரம் பேரை அழைத்து அட்சதை தூவி நடத்தப்படுகின்ற ஒரு உறவுமுறை திருமணங்கள் கூட இன்று சரியாக அந்த வாழ்க்கையை மேற்கொள்ள முடியாத சூழலில் நீங்கள் தாய் தந்தையரினுடைய கண்ணீரோடு ஆரம்பிக்கின்ற எந்த காதல் திருமணமும் எந்த காதலினுடைய வாழ்க்கையும் சரிவர சந்தோஷமாக வாழ்ந்ததாக வரலாறு இந்த இந்திய தேசத்தில் இல்லை என்பது என்று சொல்லி இந்த இளைய சமுதாயமே நீங்கள் உண்மையாகவே காதலிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களுக்கு பிறந்த தாய் தந்தையும் இந்திய தேசத்தையும் காதலிங்கள். ஏன் எதுவுமே வேண்டாம், உங்களுடைய வாழ்க்கையில் லட்சியங்களை காதலிங்கள், வாழ்க்கையின் உயரிய குறிக்கோளை காதலிங்கள், இந்த மனிதத்தை காதலிங்கள். வாழ்வு அதாவது வாழ்தல் ஒரு கலை என்று சொல்வார்கள். வாழ்வு இந்த வாழ்க்கை என்பது வாழ்வதிலும் பொருள் வேண்டும், இந்த வாழ்க்கையில் பொருள் வேண்டும். அதாவது என்ன, வாழ்க்கையில் பொருள் தான், அதுக்காக தான் ஓடுறோம். நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையிலும் ஒரு பொருள் வேண்டும் என்று சொல்லி காதல் என்கின்ற காமத்தையை அழித்து அன்பு என்கின்ற மனிதநேயமே வாழ்வின் ஆதாரம் என்கின்ற ஒரு அன்பை இந்த காதலர் தினத்தில் நீங்கள் போற்றி அந்த விதையை தூவுங்கள். உங்களை பார்த்து வருகின்ற இந்த இளைய சமுதாயம் இதை மீட்டெடுத்து ஒரு அன்பின் வழியே இந்த காதலர் தினத்தை கொண்டாடிட்டும் இந்த பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை இன்ற இந்த என்ன சொல்றது உறவுகள் இழந்த இந்த முதியோர் இல்லங்கள் இந்த இதயங்களோடு கொண்டாடி மகிழ்வதில் பெருமிதம் கொள்கிறோம். அதுவும் உயிர் நீத்த இந்த இராணுவ இந்த புல்வாமா தாக்குதலில் இறந்த இராணுவ வீரராகட்டும், எத்தனையோ தினந்தோறும் நமக்காக பாதுகாத்து கொண்டிருக்கின்ற அந்த இராணுவ வீரர்களுக்கும் இந்த நாளில் நன்றி செலுத்தி இந்த நன்றியை காணிக்கையாகி மகிழ்கிறோம். நன்றி. ஜெய்ஹிந்த். ஜெய்ஹிந்த்.